ஆவாரம் பூவில் கொட்டி கிடக்கும் நன்மை, அதுவும் மாதவிடாய் காலத்தில் சேகரித்து வச்சுக்கோங்க. ஆவாரம் பூவை பல மருத்துவங்களிலும் பயன்படுத்துவதை பார்க்கலாம். ஆவாரம் பூ கிடைக்காத பொருள் செடியே இல்லை. கிராமங்களில் இன்றளவிலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதனால் பெண்களுக்கு எவ்வளவு பெரிய பலன் தெரியுமா? பெண்களின் உடல் நலம் என்பது குடும்பத்தின் முழுமையான ஆரோக்கியத்துடன் தொடர்புடையது. குறிப்பாக மாதவிடாய் காலத்தில் கருப்பை சுத்தம் செய்வது மிகவும் அவசியமான ஒன்று. பழைய காலங்களில் பெண்கள் மருந்துகளுக்கு அடிமையாகாமல் இயற்கையில் கிடைக்கும் மூலிகைகளை பயன்படுத்தி வந்தனர். அவற்றில் ஆவாரம் பூவும் அதன் இலைகளும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை கருப்பையின் உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை சுத்தப்படுத்தி உடலுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய சக்தி கொண்டவை. இந்த முறையை செய்ய முதலில் சில ஆவாரம் பூக்கள் மற்றும் பசுமையான இலைகளை எடுத்து நன்றாக தண்ணீரில் கழுவி சுத்தப்படுத்த வேண்டும். பிறகு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீரை ஊற்றி அதில் அந்த பூக்களையும் இலைகளையும் போட வேண்டும். இவை கொதிக்கும் போது அதில் ஒரு ஸ்பூன் சோம்பும் ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்க்க வேண்டும். சோம்பும் சீரகமும் கருப்பையை சுத்தப்படுத்துவதுடன் செரிமானத்தையும் சீராக்கும் தன்மை கொண்டவை. இந்த கலவையை சுமார் 10 நிமிடங்கள் நன்றாக கொதிக்கவிட்டால் அதன் சத்துக்கள் அனைத்தும் தண்ணீரில் கலந்துவிடும். பிறகு அதை வடிகட்டி சூடாக இருக்கும் போதே குடிக்க வேண்டும். இதை மாதவிடாய் ஆரம்பிக்கும் முதல் நாளிலிருந்து தொடர்ந்து 5 நாட்கள் வெறும் வயிற்றில் குடிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. இது கருப்பையின் உள்ளே இருக்கக்கூடிய இரத்த கழிவுகளை சுத்தப்படுத்துவதோடு கருப்பை சுவரை வலுப்படுத்த உதவும். மேலும் இந்த கஷாயம் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் சந்திக்கும் வயிற்று வலி, இடுப்பு வலி, சோர்வு, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. தொடர்ந்து குடித்தால் உடலின் ஹார்மோன் சமநிலையும் சீராகும். இதனால் மாதவிடாய் முறையற்ற தன்மை குறைந்து இயல்பான சுழற்சி திரும்ப வரும். பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய பொதுவான பிரச்சனைகளுக்கு இது ஒரு எளிதான மற்றும் பாதுகாப்பான தீர்வாகும். இன்றைய காலத்தில் பல பெண்கள் கருப்பை சம்பந்தப்பட்ட சிக்கல்களால் பாதிக்கப்படுகிறார்கள். அதற்கு அதிக செலவு செய்யாமல், மருந்துகள் மீது அதிகமாக சார்ந்திருக்காமல் இப்படி வீட்டிலேயே செய்யக்கூடிய கஷாயம் மிகச்சிறந்த மாற்றமாகும். மருத்துவ ரீதியாகவும் ஆவாரம் பூவில் உள்ள இயற்கை சத்துக்கள் கருப்பையை வலுப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவை என்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. எனவே பெண்கள் தங்கள் தினசரி வாழ்க்கையில் இந்த இயற்கை முறையை பின்பற்றினால் கருப்பை நலம் சீராகும். எதிர்காலத்தில் குழந்தைகள் பெறுவதிலும் சிக்கல்கள் குறையும். பெண்கள் ஆரோக்கியமாக இருந்தால்தான் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதால் இத்தகைய இயற்கை மருத்துவ முறைகளை நம் வாழ்வில் பின்பற்றுவது நன்மையை மட்டுமே தரும்.